Hello friends, welcome to Puthumai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹோம்மேட் ஹேர் டை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து நரைமுடி ப்ராப்ளம் இருக்குங்க. அதுக்காக கெமிக்கல் கலந்த ஹேர் டைலாம் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டிலேயே நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம ஹேர் டை யூஸ் பண்ணிக்கலாங்க. கருமையும் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நான் உங்களுக்கு லைவாக வீடியோவில் காட்டியிருக்கேன். வீடியோ பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே வாங்க, இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஹேர் டைக்கே நமக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா மருதாணிங்க. மருதாணி இலை தான் நம்ம இன்றைக்கி எடுத்துக்க போகிறோம். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் ஹேருக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சலோ எட் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மருதாணி இலை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம சேர்க்கணும். இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மருதாணி இலை கூட நாலு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ஆஃப் லெமன் சேர்த்துக்கோங்க. இது மூணு பொருட்களையுமே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப வந்து திக்காக அரைக்கணும் அப்படின்லாம் இல்லை, கொஞ்சம் லிக்விடாக அரைச்சி எடுத்தாலுமே பரவாயில்ல. நம்ம அரைச்சதுக்கப்புறம் இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். அதனால் கொஞ்சம் லிக்விடாக நம்ம நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சிக்கணுங்க. இந்த மாதிரி நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிற பொருள் பார்த்தீங்கன்னா அவுரி பொடிங்க. அவுரி பொடி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் கிடைக்கும். நீங்கள் வந்து அவுரி பொடி வாங்கும்போது நல்லா குவாலிட்டியான பொடியாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் அவுரி பொடி வந்து கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்காதுங்க. அதனால் நல்ல பொடியாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ அவுரி பொடியில் வந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அவுரி பொடி சேர்த்ததுக்கப்புறம் பொறுமையாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா திக்கான பேஸ்ட்டாக மாறிடுங்க. நம்ம அவுரி பொடி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் திக்காக மாறிடும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணுங்க. இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் மட்டும்தான் நம்ம முடிகளில் வந்து நல்லா பிடிக்குங்க. கொஞ்சம் லிக்விடாக இருந்துச்சுன்னா அது கலர் வந்து நிற்காது, வலிஞ்சு ஓடிடும். அதனால் இந்த அளவுக்கு திக்னஸ் வந்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து அப்படியே ஒரு மணி நேரம் விட்டுருங்கங்க. ஒரு மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம தலையில் அப்ளை பண்ணணும். ஒரு மணி நேரம் கழித்து நான் எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஒரு மணி நேரம் விட்டுட்டேன். இப்போயே வந்து உங்களுக்கு மேலே வந்து நல்லா பிளாக் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்குங்க. இதுக்கப்புறம் நம்ம தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு தாங்க அப்ளை பண்ண போகிறேன். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு ஒயிட் ஹேர் வந்து நிறைய இருக்குன்னு பாருங்கள். இப்போ இவங்களுக்கு வந்து நான் இதை வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். மேலே வந்து எங்கெங்கெல்லாம் வந்து ஒயிட் ஹேர் இருக்கோ அங்கெல்லாம் வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்ளை பண்ணி முடிச்சுட்டு இதை அப்படியே வந்து ஒரு ஒரு மணி நேரம் காய விட்டுருங்கங்க. ஒரு மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வாஷ் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணால் ரிசல்ட் கிடைக்காது. அதுக்கப்புறம் இந்த டைமில் நான் இன்னொன்றுமே வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன். உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, அதுக்கப்புறம் குளிர்ச்சி வந்து உடம்புக்கு ஒத்துக்காது அப்படிங்கிறவங்க வந்து இந்த ரெமடியை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ண வேணாம். ஏன்னா நம்ம மருதாணி சேர்த்துருக்கிறதுனால கண்டிப்பாக அது குளிர்ச்சியாக தாங்க இருக்கும். உங்களுக்கு வந்து மருதாணிலாம் வந்து ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணுவேன், எனக்கு வந்து அப்போல்லாம் ஒன்றும் சைடு எஃபெக்ட்லாம் இருக்காது, எனக்கு சைனஸ் ப்ராப்ளமும் இல்லை, ஓகே அப்படிங்கிறவங்க வந்து க நீங்கள் வந்து இந்த ரெமடி ட்ரை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்க வேண்டாம். அது வந்து உங்கள் உடம்பு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தான் தெரியும். அதனால் நீங்கள் பார்த்துட்டு அந்த மாதிரி உள்ளவங்க வந்து நீங்கள் இதை ட்ரை பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து ஒரு மணி நேரம் நல்லா காய விட்டுட்டு அவங்க நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வாஷ் பண்ணலை, ஏன்னா அந்த திப்பி திப்பியாக அந்த மருதாணி இலைகள் வந்து லைட்டாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு கருமையாக இருக்குன்னு. நம்ம ஃபஸ்ட் டைம் பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் உங்களுக்கு வந்து நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இவங்களுக்கு ரொம்பவே அதிகமான நரமுடி வந்து இருந்துச்சுங்க. இருந்தாலுமே இந்த அளவுக்கு உங்கள் அவங்களுக்கு வந்து பிளாக்காக இருக்குது. இதுவே வந்து உங்களுக்கு கொஞ்சமாக தான் இருக்குது, அங்கங்கே தான் நரமுடி இருக்குது, ரொம்பலாம் இல்லை இந்த அளவுக்கு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு சூப்பராகவே இருக்குங்க. ஒரு டைம் போடுறப்பே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம கடைகளில் வந்து கெமிக்கல் கலந்த ஹேர் டைலாம் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம நேச்சுரலாக வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு லைவாகவே தாங்க ரிசல்ட் காட்டியிருக்கேன். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு வந்து நீங்களும் யூஸ் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம புதுமை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.